வணக்கம் நைன்டி எலக்ட்ரிஷியன். இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா ஒரு டெம்பரரி சர்வீஸ் தான் அடிக்க போகிறோம். அது பார்த்தீங்கன்னா பில்டிங் புதுசாக ஸ்டார்ட் பண்ணுறாங்க. அதனால் காலம் எல்லாமே ஃபிக்ஸ் பண்ணிட்டாங்க. அடுத்தடுத்து ஒர் ஒர்க்குக்கு பார்த்தீங்கன்னா கரண்ட் தேவைப்படுறதுனால டெம்பரரி சர்வீஸ் வந்து அடிக்க கூப்பிட்ருந்தாங்க. இந்த பில்டிங் பார்த்தீங்கன்னா ஒரு பதினஞ்சு சதுரம் வருது கிரவுண்ட் ஃப்ளோரு. அதுக்காக பார்த்தீங்கன்னா நாங்கள் மெட்டீரியல் பார்த்தீங்கன்னா டெம்பரரி சர்வீஸ்க்கு அலுமினியம் டென் எம்எம் ஒயர் வாங்கியிருக்கோம். அதுக்கு ஸ்டே கம்பி, ரெண்டு சிங்கிள் பேஸ் மீட்டர் போர்டு பலவை, பவர் பிளாக் சாக்கெட் ஒன்று, fifteen amp socket, five amp socket. அடுத்து பார்த்தீங்கன்னா ஃபார்ட்டி ஆம்ஸ் இஎல்சிபி வாங்கியிருக்கோம் ரெகுலர் லெக்ரண்டில். கிட்டத்தட்ட அது ரெண்டு இரநூறு வருது. ஹீல்ஸ்ன்னு ஒரு கம்பெனி சொல்லியிருந்தாங்க, அது வந்து ஆயிரத்தி ஐநூறு சொல்லியிருந்தாங்க. இருந்தாலும் வீட்டுக்காரங்க வந்து நல்லதாக போட சொல்லியிருந்தாங்க. அதனால் பிராண்டடாகவே போயிட்டோம் லெக்ரண்டு. அடுத்து பார்த்திங்கன்னா அது எல்லாமே வாங்கிட்டு வந்துட்டு பார்த்திங்கன்னா கரண்ட் இருக்கிறதாக அவங்க வீட்டுக்கே போயிட்டு எல்லாம் ஹோல்ஸ் போட்டு ரெடி பண்ணிக்கிட்டோம். அதாவது பார்த்திங்கன்னா ஃபோர் போலி பிவிசி பா ஓப்பன் பாக்ஸ் தான் வாங்கியிருந்தோம், எம்சிபி பாக்ஸு. அதுக்கேற்ற மாதிரி பார்த்திங்கன்னா பவர் பிளாக்குக்கு தனியாக ஒரு டுவெண்ட்டி ஆம்ஸு எம்சிபி சிங்கிள் போலும், இந்த five amps fifteen amps socket indicator எரியறதுக்கு பார்த்திங்கன்னா ஒரு டென் ஆம்ஸு தனியாக அது ஒரு எம்சிபி ஃபிட் பண்ணிக்கிட்டோம். அடுத்து பார்த்திங்கன்னா டீ போல்ட் எல்லாமே தகரப்பெட்டியில் வந்து நம்ம மர்க்காடு ஸ்க்ரூ போட்டு எல்லாம் டைட் வச்சுக்கிட்டு ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நடுற இடத்துல பார்த்திங்கன்னா நம்ம குழி நோண்டிக்கிட்டோம். குழி பார்த்திங்கன்னா களிமண் காடு கிட்டத்தட்ட ஒரு ஒன்றரை அடி தான் எங்களால் நோண்ட முடிஞ்சது. அதுக்கு மேலே எங்களால் நோண்ட முடியல. கடப்பாரையும் சின்னதாக தான் இருந்தது. அடுத்து பார்த்திங்கன்னா ஏழு அடிக்கு பார்த்திங்கன்னா முக்கால் இன்ச்சு ஜே பெண்டு பைப் ஏழு அடியில் வாங்கி ஒரு கப்ளிங் பெண்டு போட்டுவிட்டு ஒயர் எல்லாமே உள்ளே இழுத்து விட்டு பிங்காரின்லாம் போட்டுவிட்டு இந்த அலுமினியம் ஒயர் எல்லாமே ஃபிக்ஸ் பண்ணி கட்டிக்கிட்டோம். இந்த ஃபுல் வீடியோ பார்த்திங்கன்னா நம்ம யூடியூப் சேனலில் வந்து நைன்டிஸ் எலக்ட்ரிஷியனுங்கிற யூடியூப் சேனலில் நாங்கள் ஃபுல் வீடியோ நான் அப்லோட் பண்ணுறேன். இந்த ஒர்க் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு பாருங்கள். புதுசாக உங்கள் வீடு கட்டுற ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு நம்ம வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. இந்த ஒர்க்குக்கு நீங்களாக இருந்தால் எவ்வளோ சார்ஜ் வாங்குவீங்கன்னு சொல்லிட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள்.